வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. அம்மன் நூற்றி எட்டு போற்றி தமிழ் மற்றும் ஆங்கில வரிகளுடன். ஓம் அங்காள அம்மையே போற்றி. ஓம் அருளின் உருவே போற்றி. ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அநாத இரட்சகியே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி. ஓம் அன்னபூரணியே போற்றி. ஓம் அமுத சுவையே போற்றி. ஓம் அருவுரு ஆனவளே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதி பரம்பொருளே போற்றி. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் ஆன்ம சொரூபிணியே போற்றி. ஓம் ஆங்காரி அங்காளியே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் முதலே போற்றி. ஓம் ஆக்கு சக்தியே போற்றி. ஓம் இன்னல் களைவாளே போற்றி. ஓம் இடர் நீக்குவாளே போற்றி. ஓம் இமயத்து அரசியே போற்றி. ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் இணையிலா தெய்வமே போற்றி. ஓம் இரவு பகலாகி இருப்பவளே போற்றி. ஓம் இயக்க முதல்வியே போற்றி. ஓம் இறைவனின் இறைவியே போற்றி. ஓம் இகம்பர சுகமே போற்றி. ஓம் ஈசனின் தாயே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈகை பயனே போற்றி. ஓம் ஈடிலா தெய்வமே போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி. ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி. ஓம் ஈஸ்வரி ஆனவளே போற்றி. ஓம் ஈகை குணவதியே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உலகை ஈன்றாய் போற்றி. ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி. ஓம் உருவம் ஆனாய் போற்றி. ஓம் உமை அம்மையே போற்றி. ஓம் உயிரே வாழ்வே போற்றி. ஓம் உயிராய் இருப்பாய் போற்றி. ஓம் உடலாய் அகந்தாய் போற்றி. ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி. ஓம் ஊனுயிர் ஆனாய் போற்றி. ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஊரை காப்பாய் போற்றி. ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி. ஓம் ஊடல் நாயகியே போற்றி. ஓம் ஊழ்வினை களைவாய் போற்றி. ஓம் ஊற்றும் கருணை மழையே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் எங்களை காப்பாய் போற்றி. ஓம் எண்குண வல்லி போற்றி. ஓம் எழில்மிகு தேவி போற்றி. ஓம் ஏலிசை பயனே போற்றி. ஓம் ஏகம்பன் துணைவி போற்றி. ஓம் ஏகாந்த ரூபிணி போற்றி. ஓம் ஏழையை காப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் தாயே போற்றி. ஓம் ஐயனின் பாகமே போற்றி. ஓம் ஐயம் தெளிந்தாய் போற்றி. ஓம் ஐம்பொறி செயலே போற்றி. ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி. ஓம் ஒருமாறி உருமாறி போற்றி. ஓம் ஒன்பான் சுவையே போற்றி. ஓம் ஒளி ஒளி ஆனாய் போற்றி. ஓம் ஒப்பிலா சக்தி போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஓங்காரி ஆனாய் போற்றி. ஓம் ஓங்காரி அங்காளி போற்றி. ஓம் ஓம் சக்தி தாயே போற்றி.
ஓம் ஒருவாய் நின்றாய் போற்றி.
ஓம் ஓங்கார சக்தியே போற்றி. ஓம் கல்வி கடலே போற்றி. ஓம் கற்பூர வல்லி போற்றி. ஓம் கந்தன் தாயே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கார்மேகன் தங்கையே போற்றி. ஓம் காளி சூழியே போற்றி. ஓம் காக்கும் அங்காளியே போற்றி. ஓம் சங்கரி சாம்பவி போற்றி. ஓம் சக்தியாய் நின்றாய் போற்றி. ஓம் சாந்தவதியே போற்றி. ஓம் சிவகாம சுந்தரி போற்றி. ஓம் சினம் தணிப்பாய் போற்றி. ஓம் சிங்க வாகனியே போற்றி. ஓம் சீற்றம் கொண்டாய் போற்றி. ஓம் சுந்தரவல்லி போற்றி. ஓம் சூரசம்மாரி போற்றி. ஓம் தாண்டவ ஈஸ்வரி போற்றி. ஓம் தாட்சாயணி தேவி போற்றி. ஓம் திரிபுர சுந்தரி போற்றி. ஓம் தீபச் சுடரொளி போற்றி. ஓம் நடன நாயகி போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கு அரசி போற்றி. ஓம் பஞ்சாட்சரியே போற்றி. ஓம் பம்பை நாயகியே போற்றி. ஓம் பார்வதா தேவி போற்றி. ஓம் பாம்பின் உருவே போற்றி. ஓம் பார்ப்புகழும் தேவியே போற்றி. ஓம் பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் பிறவி அறுப்பாய் போற்றி போற்றி.
ஆடி மாசம் அம்மனுக்குரிய மாசம். அம்மனுக்குரிய இந்த மாசத்துல அம்மனோட நூத்தி எட்டு போற்றியவும் பாராயணம் செஞ்சாலோ இல்ல அதை கேட்டாலோ நமக்கு சகல சௌபாக்கியமும் வந்து சேரும். அதனால இந்த போற்றிய செவ்வாய் வெள்ளி இல்லைன்னா தினமுமே உங்களால முடிஞ்ச அளவுக்கு கேளுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhanaruldivine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
இது வரைக்கும் நான் கொடுத்துருக்கிற எல்லா வீடியோவும் என்னோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.